பமையுரிதில்லா யாரை அல்லா விரும்புகிறானோ நேசிக்கிறானோ நாடுகிறானோ ஐயகுதியூ நேர்வழி கொடுப்பதற்கு பமையுரிதில்லா ஐயகுதியூ நேர்வழி கொடுக்க அல்லா யாரை விரும்புகிறானோ எஸ்ரஹது சதுரஹு சதுர் அவருடைய நெஞ்சை இதயத்தை ஷரஹ விரிவாக்குகிறான் விரிவடைய செய்கிறான் லில் இஸ்லாம் இஸ்லாத்தின் பால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் பால் அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு மனிதனுடைய நெஞ்சை அல்லாஹ் விரிவாக்குறாண்டால் அல்லாஹ் அவனை நாடி அவனை விரும்புகிறான் நல்லா கொள்ளுங்க சூரா அல் அண்ணாமுடைய முடைய நூற்றி இருபத்தஞ்சாவது வசனம் இந்த வசனத்துக்கு அப்துல்லாஹிபின் அப்பாஸ்ரீனாவுடைய கருத்தை இமாம் இபுனு கசீர் அத் ரஹிமுல்லா அவர்கள் தப்சீர் உல் குரானில் அலீமிலே பதிவு செய்கிற பொழுது ரஹுல் இல் இஸ்லாம் என்றால் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம் தானே அப்போ எப்படி எங்களுடைய இதயம் மீண்டும் எப்படி விரிவாகிறது என்றால் அல்லாஹு தாலா விசாலமாக்குவான் அவருடைய இதயத்தை அல்லா விசாலமாக்குவான் எதன் பால் அவனுடைய சரியான அக்கீதாவின் பால் சரியான நம்பிக்கையின் பால் நாங்கள் இன்று பொதுமக்கள் பொது சனம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தௌஹீத் என்றால் ஒரு ஜமாத் என்று ஜமாத்து கிடையாது இது முஸ்லிமினுடைய நம்பிக்கை அகீதா இது வந்து அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுகிற நம்ப வேண்டிய நம்புகிற அடிப்படை கொள்கை இந்த கொள்கை இருந்தால்தான் அவன் முஸ்லீமாக வாழ முடியும் அவனுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்ப யுவல்போ யார் சொல்றது அப்துல்லாபின் அப்பாஸ்ரதி அல்லவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அல்லாஹுத்தாலா அவனுடைய இதயத்தை தௌஹீதின் பால் விசாலப்படுத்துவான் தௌஹீதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு உள்ளம் விசாலமாக்கப்படவில்லை என்றால் நெருக்கடியாக உள்ளம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் வழிகேட்டில் தான் இருப்பார் என்பதை அல்லாஹ் குரான்லே சொல்கிறான் அதே வசனத்தை எடுத்து திரும்ப பாருங்க அடுத்த பகுதியில் அல்லா சொல்கிறான் இஸ்லாம் മൊഴി പെർക്കും മൊഴി പെർത്തുവിടുവ അല്ലാ യിൽ വിട്ടുവിട അല്ലാ വരുമ്പോ எஜ் அல் சதுரஹூன் ஹரஜா அவருடைய இதயத்தை சுருக்கமானதாக இறுக்கமானதாக நெருக்கடியானதாக ஆக்கிடுவான் அப்படி அல்ல ஆக்கிடுவான் அப்ப யாருடைய இதயம் விரிவடைகிறதோ அவருடைய ஆன்மா சத்தியத்தை நோக்கி விரைந்து செல்லும் யாருடைய இதயம் இறுக்கமாக இருக்கிறதோ அது ஒரு இடத்தில் தேங்கி நிற்கும் சத்தியத்தை அறியாது ஏற்றுக்கொள்ளாது நன்மையின் பால் விரைந்து செல்லாது விதத்தின் பால் விரைந்து செல்லும் அழுக்குகளின்பால் விரைந்து செல்லும் அவுலியாக்களின்பால் பால் இறைநேசர்களுடைய கோட்பாடுகளின் விரைந்து செல்லும் அப்படின்னா என்ன அவர்கள் சொல்லுவதை செய்வார்கள் அல்லார சூலை தூக்கி முதுகுக்கு பின்னால் போட்டுருவாங்க மனிதர்களுக்கு பின்னால் சென்று விடுவார்கள் வழிகேட்டின்பால் சென்று விடுவார்கள் மூட நம்பிக்கைகளின்பால் சென்று விடுவார்கள் விதாத்துகளின்பால் சென்று விடுவார்கள் அப்ப அல்லா விட்டுருவான் அப்படியே விட்டுருவான் நீங்க போங்க அப்போ எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சரஹதிர் வந்து விட்டால் இதயம் விரிவடைந்து விட்டது என்றால் அவர் கேட்பார் முதலாவது கேட்பார் நல்லது எது சொல்லப்படுவதில் ஆதாரபூர்வமானது எது மார்க்கம் எது வழிகேடு எது என்பதை கேட்கிற அளவுக்கு முதலாவது உள்ளம் விரிவடை அப்போ விரைந்து செல்வதில் முதலாவது மாரிஃபத்துல்லா அல்லாகுவே அறிய அவர் முற்படுவார் இதயம் விரிவடைந்து விட்டால் அப்போ அந்த ஆன்மா விரைந்து செல்லும் விரைந்து செல்கிற பொழுது அது முதலாவது தன்னகத்தை எடுத்துக்கொள்கிற விலை மதிப்பற்ற சொத்துத்தான் மாரிஃபத்துல்லா அல்லாவை அறிந்து கொள்வது அதன்பால் விரைந்து செல்லும் அப்போ இந்த இதயத்தை விரிவடைய செய்கிற ஒரு நிலை எங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நான் ஹிதாயத்தை ஆசை வைக்கணும் நேர்வழி ஆசை வைக்கணும் நாங்கள் எல்லாம் நேர்வழியில் தான் இருக்கிறோம் நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம் இவங்க புதுசு புதுசாக சொல்கிறாங்க அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க என்று நாங்களாக சத்தியத்தை முடிவெடுத்து கொண்டால் ரசூசல்லா அலிஸ்லாம் அவங்க மௌத்தாகிற வரைக்குமே யாழ்ல நேர்வழிய காட்டுன்னு சொன்னாங்க நேர்வழியை காட்ட வந்தது யாரு நேர்வழியை காட்ட வந்து அல்லாஹுடைய தூதர் செல்லா அருசெல்லாம் மார்க்கத்தை சொல்லி கொடுக்க வந்து அல்லாவுடைய தூதர் செல்லாரு செல்லம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாவுடைய தூதர் செல்லாரு செல்லம் அவங்க மௌத்தாகிறவரை தொழுதார்கள் மௌத்தாகிறவரை தொழுதாங்க தொழுதாங்கடா சூரா ஓதிருப்பாங்க சூரா ஓதிருந்து அவங்க கேட்டாங்க எப்படி கடைசி வரை கேட்டாங்களா இல்லையா அப்ப கேக்குறது விளையாட்டு அது இல்லையே யாழ்ல நேரான வழியை காட்டியா யா சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அபூபக்கரும் அதை கேட்டாங்க உமரும் அதை கேட்டாங்க கேட்டாங்க அலியும் கேட்டாங்க எல்லாருமே கேட்டாங்க அப்ப அவங்களுக்கு யாரெல்லாம் நேர்வழியை காட்டு காட்டுறாங்க என்றால் நாங்கள் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இயலாது எங்க இதயத்தை ஏன் கொஞ்சம் விரிவடைய செய்யலாது ஏன் அவங்க என்ன சொல்றாங்க அவங்க சொல்வதில் இச்சையின் அடிப்படையில் பேசப்படுகிறதா குரான் சுன்னா பேசப்படுகிறதா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை காட்டணும் என்று நினைச்சால் ஒரு மனிதன் கேட்க முற்பட வேண்டும் இதயத்தை திறக்க முற்பட வேண்டும் இதயத்தை திறந்து விட்டால் அவனுடைய ஆன்மா சொல்லும் நீ உன் நீ உன் ரப்பை அறிந்தது போதாது இன்னும் உன் ரப்பை நோக்கி செல் உன் ரப்பை நீ அறிந்து கொள் உன் ரப்பை அறிய அறிய உன் ரப்பை படிக்க படிக்க உன் ரப்பின் மீது அன்பும் பற்றும் ஈர்ப்பும் உன் உனக்கு ஏற்படும் அதனூடாக உனது வணக்க வழிபாடுகளில் நீ நிலையாக நேர்த்தியாக உள தூய்மையோடு நீ செயல்படுவாய் அப்ப எனவேதான் இந்த வசனம் என்ன சொல்லுது அல்லாஹு தாலா யாரை நாடுகிறாரோ யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவருடைய இதயத்தை இஸ்லாத்தின் பால் அப்படியே விரிவாக்கி விடுகிறான் விரிவடைய செய்கிறான்